பாருங்கள், ஒரு கப்பு தான் ரேஷன் அரிசி, 2 கப்பு பால். இது இருந்தாலே டக்குன்னு ஒரு sweet செஞ்சு முடிச்சிடலாம். ரேஷன் அரிசியை வச்சு நம்ம ஒரு sweet செய்யலாம். பாருங்கள், இந்த கப்பில் தான் ஒரு கப்பு கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எல்லா அரிசியும் நல்லா பொரிஞ்சு வரணும். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு ஒன்று பொரியாத முக்குது அரிசி. நல்லா அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். எல்லா அரிசியும் பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இதுலேயே 3 ஏலக்காய் போட்டுடலாம். சூட்லேயே கொஞ்சம் ஆறட்டும், நம்ம மிக்சியில் போட்டு எடுத்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அந்த கப்லேயே 2 கப்பு பால் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தஞ்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும் அரிசியை. பாருங்கள், நல்லா பால் கொதிச்சு வருது. இன்னும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிக்கிட்டோம். பாருங்கள், நல்லா பால் கொதிச்சு போச்சு. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற அரிசி மாவை இதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் அப்படியே நல்லா கலந்து விடலாம். பால்லையே வெந்து வரட்டும். பாருங்கள், கெட்டி பதம் வந்துருச்சு. பாருங்கள், 3/4 கப்பு வெல்லம் பாகு காய்ச்சி ஊற்றுறேன். பாருங்கள், 3/4 கப்பு வெல்லம் காய்ச்சி பாகு காய்ச்சி இதில் ஊற்றிருக்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். பாருங்க, எல்லாம் சரியாக போச்சு. இப்போ நாம் வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ரேஷன் அரிசி ஒரு கப்பு வச்சு 2 கப்பு பால், 3/4 கப்பு வெல்லம் இருந்தால் போதும். பாருங்கள், இந்த sweet செஞ்சுருக்குறோம். இது வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது சிம்பிளாக செஞ்சுக்கலாம். இது ஒரு மணி நேரம் இருக்கட்டும். ஃபஸ்ட்டே இந்த தட்டில் வந்து நம்ம எண்ணெய் தடவி வச்சுருந்தோம். அதை நான் உங்ககிட்ட காட்டல. ஃபஸ்ட்டே இந்த எண்ணெய் தடவி தட்டில் வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ போட்டிருக்குறோம். 1 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், ஃப்ரிட்ஜில் 1 மணி நேரம் வச்சாச்சு. இப்போ எடுத்து கமுத்தலாம். கமுத்தி அறுத்து பார்க்கலாம். பாருங்கள் எப்படி வந்துச்சுன்னு.